Hello viewers, Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு எமர்ஜென்சியான ஒரு தகவல், அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ இந்த நேரத்தில் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இஸ்ரேல் ஈரான் சம்பந்தமான போர் விவகாரத்துல இடையில அமெரிக்கா வந்த ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இது வேற எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் மக்களாகிய நாம வந்து பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம். எல்லாம் இறைவன் நாட்டப்படியே நடக்கும். அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அமெரிக்கா 3 இடங்கள்ல ஈரான்ல வந்து குண்டு போட்டதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். இந்த கல்ஃப் நாடுகள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பொதுவா இந்த அமெரிக்காவினுடைய அவங்களுடைய ஆர்மி பேஸ் வந்து அங்க இருக்கும். அந்த ராணுவ தளங்களை டார்கெட் பண்ணி தான் மிசைலை விட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கத்தார்ல வந்து தொடர்ச்சியாக அங்கேருந்து பாத்தீங்கன்னா மிசைலை விட்டுட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவினுடைய அந்த ராணுவ தளங்களை அழிக்கிறதுக்கு உண்டான அந்த இடங்களுக்கு நோக்கி வந்து மிசைல் போயிட்டு இருக்கு. அதை வான்வெளியிலே நிறைய இதை வந்து அங்கேயே தட்டி தூக்கி அதை உடைச்சிடுறாங்க.
வருவான் நம்ம வண்டி வண்டி வரப்போகுது.
அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா விழுந்துருச்சு.
திடீர்னு வருது, உள்ளுக்குள்ள வருது.
தோஹா கத்தார்ல வந்து அந்த இராணுவ தளத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிசைல் விழுந்துருச்சு.
ஆ, சரியான டேட்டா விட்றாங்க.
அதுல என்ன மாதிரியான சேதங்கள் அப்படின்ற தகவல்கள் இது வரைக்கும் வரல.
உள்ளே போதா?
அடுத்து பாத்தீங்கன்னா ஈராக்லயும் அதே மாதிரி டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குவைத்தும் பாத்தீங்கன்னா தன்னுடைய வான்வெளியை மூடுறதா தற்காலிகமா பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக வேண்டி இப்போ வான்வெளியை மூடுறதா அறிவிச்சிருக்காங்க.
மாப்பிள்ள பயந்துட்டு ஒடியாந்தா ஆளு.
இங்கேருந்து போறதும் சரி வர்றதும் சரி எல்லா பிளைட்டுகளும் வந்து முடக்கப்பட்டிருக்கு, ஏர்போர்ட்டே முடங்கியிருக்கு. அடுத்த டார்கெட் பாத்தீங்கன்னா பஹ்ரைன், சவுதி, குவைத்தா கூட இருக்கலாம். அதை நோக்கி தான் அடுத்த மிசைல் டார்கெட் இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதனால எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதனால அதே மாதிரி சப்போஸ் வந்து இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஈரானை நோக்கி அந்த ஏதாவது குண்டு போடுறாங்க அப்படின்ற பட்சத்துல அங்க அந்த அணு உலைகள் சேதமடைஞ்சு அங்கேருந்து ஏதாவது அந்த கெமிக்கல் அதெல்லாம் வந்து ரியாக்ஷன் ஆனிச்சு அப்படின்னாக்க அது ஒரு மணி நேரத்துல குவைத்தை தாக்குறதுக்கு அந்த காற்று மூலமா அது ஒரு மணி நேரத்துல குவைத்தை வந்துரும் அப்படின்ற மாதிரி இங்கேயுமே நிறைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வருது அப்படின்னா எமர்ஜென்சி அலாட்மெண்ட் கொடுத்துருவாங்க. 48 மணி நேரத்துக்கு லாக்டவுன் மாதிரி இங்க குவைத் வந்து முடங்கிரும். எல்லாருமே வீடுகளுக்குள்ள அங்கங்க வந்து இருக்கணும். தண்ணி சப்ளை கட் பண்ணிடுவாங்க, கரண்ட் கட் பண்ணிடுவாங்க. வீடுகளுக்குள்ளே ஜன்னல்களை அடைச்சிட்டு, ஜன்னல்கள்லாம் டேப் வச்சு அடைச்சிட்டு, எந்த ஒரு காற்றும் அதாவது வெளியில போகாத அளவுக்கும் உள்ள வராத அளவுக்கு அடைச்சிட்டு, பாத்ரூமு இது எல்லாத்தையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் அடைச்சிட்டு தான் இருக்கணும் 48 மணி நேரத்துக்கு. ஏன்னா அந்த கதிரியக்கம் அந்த ரேடியேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆபத்தானது. அது நேரடியாக உடனடியாக புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு இது அது. அதனாலதான் இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கைகள்லாம் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி வரும்போது இது மாதிரி நம்ம பாதுகாப்பா இருந்துக்கணும். சப்போஸ் அந்த நேரங்களில் வெளியில இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த உடைகளை கூட நம்ம மாத்திட்டு உள்ள வரணும், குளிச்சுட்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனத்துல கொண்டுக்கிறீங்க. அதே மாதிரி இப்ப தற்போதைக்கு பாத்தீங்கன்னா மிசைல் மேபி குவைத்தை நோக்கி கூட வரலாம். எதுவா இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்றத நம்புவோம். பயப்பட வேணாம். ஸோ என்னடா இவ்வளவுதான் சொல்லிட்டு பயப்பட வேணாம் பயப்பட வேணாம்னு சொல்றானேன்னு நினைக்காதீங்க. தைரியமா இருப்போம், நல்லதுதான் நடக்கும், சரிங்களா? அதனால யாரும் பயப்பட வேணாம். இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகளை தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த தகவலை கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எல்லாரும் இறைவனிடத்துல பழைய நிலைமை திரும்புறதுக்கு எல்லாரும் சகோதரத்துவத்தோட இருக்கிறதுக்கு பிரார்த்திப்போம்.